போட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம். இது நாலாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. உங்கள் அனைவரோட ஒத்துழைப்பும் நமக்கு தேவை, சரிங்களா? அதை ஹெல்ப் பண்ணுவோம். படம் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணும்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தரைப்படை படத்துடைய ப்ரெஷ் ஷோ. இன்றைக்கி நம்ம உங்கள் எல்லாத்தையும் சந்திச்சு ரொம்ப மகிழ்ச்சி. பத்திரிகை நண்பர்கள், இந்த படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. உங்களுடைய ரிவ்யூஸை, பாசிட்டிவான ரிவ்யூஸை எதிர்பார்க்குறோம். புது ப்ரொடியூசர் மிஸ்டர் வேல்முருகன் சார், அவங்க வந்து சிவகாசியிலேருந்து இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. அண்ட் டைரக்டர் ராம்பிரபா சார் இந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் மூவி. அது மிரட்டல் செல்வா மாஸ்டர் வந்து பயங்கரமாக கலக்கியிருக்காங்க. படத்துடைய நாயகன் ரஜனுக்கும் படத்துடைய இன்னொரு நாயகன் அபி, அதாவது படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாங்ஸு ஃபைட்ஸை ஃபுல்லாகவே அவங்களே எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக இதில் என்ன வந்து டைரக்டர் கமிட் பண்ணும்போது இதில் நீங்கள் வந்து ஒரு வில்லன் கேரக்டரு, ஆனால் உங்களுக்கு பெருசாக டைலாக்கே இருக்காது, ஒரே ஏரியா ஒரே ரூமில் தான் இருப்பீங்க, நீங்கள் வந்து உட்காந்த இடத்துலையே கேம் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குனாரு. ஸ்டார்டிங்கில் சரி ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட வந்து இதே மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, நான் எதுவுமே பேசிக்கல, சரி நீங்கள் படமாக படம் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டைலாக்காக இருப்பார். நான் கேட்பேன், சார் இது என்ன சார் இங்கே பேசுகிறோம், இங்கே இன்றைக்கி ஒரே ஒரே டைலாக் தான் பேசியிருக்கோம், இது எப்படி சார் கதையில் எங்கே சார் நான் வரேன் என்ன ஏது? அப்புறம் படம் எடுத்து முடித்து போட்டு காமிச்ச நம்ம பேர் அதான் இப்போதான் வராங்க, காமிக்கணும்ல படத்தில் நமக்கும் ஜோடி இருக்கணும்.
ஆ ஹீரோயின் இல்லாம பேசுறாரு.
ஸோ டைரக்டர் அதுக்கப்புறம் படமாக பார்க்கும்போது தான் எனக்கு வந்து என் கேரக்டர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எழுதியிருக்கு. என்ன சார் நீங்கள் வில்லன்னு தான் சொன்னீங்க, இவன் ரொம்ப நல்லவனாக இருக்கானே, உத்தம வில்லன் கேரக்டரால் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருடைய கேரக்டர்ஸுமே ரொம்ப டைலாக்ஸ் இதில் ரொம்ப கம்மி தான். டைலாக்ஸை கம்மி பண்ணி ஆக்ஷனையும் ரீ ரெக்கார்டிங்லேயுமே தான் அந்த இதை பண்ணுறாங்க. ஒரு ஒரு சிட்ஃபண்ட் மோசடி நடக்கிற பணத்தை எப்படி அந்த மோசடி குரூப் வந்து தங்கமாகவும் வைரமாகவும் மாற்றி அதை பதுக்குறாங்கன்ற ஒரு மேட்ரு. அது யார் யார் கையிலெல்லாம் அந்த தங்க பெட்டி யார் யார் ட்ராக் பண்ணுறாங்கன்றது தான் ஒரு லைனு. அது கடைசியில் நல்லவங்க கைக்கு போதா இல்லை மோசடி கும்பலுக்கு போதான்றது தான் இதோடைய ப்ளே. அது நீங்கள் பார்த்து தியேட்டர்ஸில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். படத்துடைய நாயகன் என் இனிய நண்பன் பிரஜன் மேலும் படத்தை பற்றி உங்களுக்காக அவர் பேசுவார்.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆக்ஷன் படங்கள் நான் பண்ணியிருக்கேன்.
ஹரியண்ணா.
பட் முழுநீள ஆக்ஷனாக வந்து இது வரைக்கும் படம் பண்ணல.
கொஞ்சம் உங்களுக்கு தான்.
ஸோ தரைப்படை இந்த இடத்துல ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். டைரக்டர் ராம்பிரபா சாருக்கும் கண்டிப்பாக இருக்குது, ராம்பிரபா சாருக்கும் விஷ்ணு ப்ரொடக்ஷன் வேல்முருகன் சாருக்கும் என் கூட நடித்த ரெண்டு ஹீரோக்கும் கண்டிப்பாக. ஏன்னா எந்த விதமான ஒரு ஈகோ, ஏன்னா எப்பவுமே வந்து ஹீரோயின்ஸ் அமைக்கிறத விட ஹீரோயின்ஸ்க்கு தான் அந்த விஷயங்கள் நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஹீரோஸ்க்கு எந்த விஷயம் இல்லை. ஆனால் எங்கள் மூணு பேர் காம்பினேஷன் படத்தில் ட்ராக்காக தனியாக இருக்கும். பட் இது எல்லாமே சேர்ற பாயிண்ட் ஒரு மையப்புள்ளியாக இருக்கும். ஜீவா சொன்ன மாதிரியே அந்த கதை டிஃப்ரெண்ட் மூவி அனைத்து இந்த படத்தில் க கதாபாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹீரோயின்ஸ் எல்லாமே டெபியூவாக இருப்பாங்க. ஜீவா எல்லாருக்கும் தெரியும். அபி சரவணன் பற்றி நம்ம படத்தில் பண்ணியிருக்கோம், மனோஜ் ட்ராக் பண்ணி. ஸோ என்னன்னா இது வரைக்கும் ஆன்டகனிஸ்ட் ப்ரோட்டகனிஸ்டாக ஒரே ஆள் பண்ணது வரைக்கும் படத்தில் பண்ணலை. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தில் பார்த்தா ஜீவா மட்டும்தான் சுமாராக ஓரளவுக்கு நல்லவராக இருப்பார் படத்தில். மீதி எல்லா ஒவ்வொரு கதாபாத்திரம் எல்லாருமே சூழ்நிலை க கைதியாக வந்து அவங்க அவங்க நியாயமாக அது நியாயமாக இருக்கும். வில்லன்களாக தான் இருப்பாங்க எல்லாருமே, யாருமே நல்லவனாக காமிச்சிருக்க மாட்டோம். ஸோ ஜோ அவர்கள் தான் இந்த படத்தோட கேமராமேனாக பண்ணியிருக்காரு.
அவர் ரொம்ப நல்லவர்.
அவங்க நல்ல அவர் ரொம்ப நல்லவர் தான். ஸோ மூணு ஹீரோயின்ஸ் வச்சுருக்காங்க, மோகனா, தன்யா அண்ட் ஷாலினி. சொன்ன மாதிரி என் ஜோடி வழக்கம் போல் வரல, நான் பேச வந்திருக்கணும் ஜீவா சொன்னது.
நீ ரொம்ப பேசிட்ட போல.
ஸோ ரொம்ப சந்தோஷம். முழு நீளமாக ஒரு ஆக்ஷன் படமாக பண்ணியிருக்கோம். ஏப்ரல் நாலாம் தேதி படங்கள் வருது. ப்ரெஸ் உங்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டது எல்லாமே தெரியும். சப்போர்ட் எங்களுக்கு தேவை.
மீடியா அண்ணன்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் விஸ்வா. தொடர்ந்து எல்லா படங்களுக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அபி சரவணன், Vijay Viswa. First of all இந்த படத்தோட தயாரித்த தயாரிப்பாளர் வேல்முருகன் சாருக்கு வந்து நான் thank பண்ணிக்கிறேன். Because producers தான் எங்களுக்கு எல்லாமே. Thank you sir. அதுக்கப்புறம் ராம் பிரபா அண்ணனுக்கு, என்னோட ரொம்ப நாள் மூணு நண்பர். ஆஹ் இந்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு கை ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ என்னால் கையை ஸ்ட்ரெச் பண்ண முடியாது, ஷூட் பண்ண முடியாது. ரெண்டு படங்கள் போயிடுச்சு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ எதை பற்றி யோசிக்காமல் நான் கமிட்மெண்ட் கொடுத்தேன், நீ வா நம்ம பண்ணலான்னு சொல்லி எனக்கு கான்ஃபிடன்ட் கொடுத்தாரு. Thank you Anna, thank you so much. அந்த படத்தில் வந்ததுக்கு காரணம் அவர் தான். என்னால் முழுசாக பண்ண முடியாமல் போனதுக்கும் அந்த ஆக்சுவலி ஒரு காரணமாயிடுச்சு. And at the mean time இவரோட பேக் சப்போர்ட்டாக மெட்ரல் செல்வா மாஸ்டர் நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு படம் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தில் நான் முடியுமான்னு கேட்டாங்க. அவர் இப்போ கூட ஒரு டைலாக் சொன்னார், கையில் தான் கால் வச்சு நான் பண்ணிடுவேன் சார் அப்படின்னு. So thank you master, thank you so much அந்த ஃபைட் பண்ணி கொடுத்ததுக்கு. அப்புறம் என்னோட பேர், ஸோ thanks Mona, ரொம்ப டெடிகேட்டிவாக இருக்காங்க. நீங்கள் அந்த சீன்ஸில் பார்த்துருப்பீங்க, அந்த சாங்கில் பின்னாடி ஒரு பஸ் டிரைவர் ரியலாகவே திட்டிட்டு போனது அந்த சாங்லேயே இருந்தது. ஸோ அந்தளவு லைவாக எல்லாம் காட்டினேன். எங்கள் கேமராமேன் ஜோக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறோம்.
வாங்க ஜோ, இன்னும்
எல்லா எல்லாமே ஜோ தான். Thank you Joe. And music director Manoj அவரையும் நான் கண்டிப்பாக சொல்லணும்.
வரல.
ஒண்டர்ஃபுல்லான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தாங்க. கண்டு கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் எங்கள் editor Ram Prasad and whole team எல்லாருக்குமே, not individual associate director Lee, Rajan Lee எல்லாருக்குமே நாங்கள் thank பண்ணோம். எங்களோட மூணு ஃபீமேல் பேர் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் thank you. மெயினாக ஈகோவே பார்க்காத மூணு ஹீரோஸ், படத்தோட பட்ஜெட் பற்றி யோசிக்காத ஒரு ப்ரொடியூசர், எதை பற்றியுமே கவலைப்படாமல் சிரிச்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு டேரக்டர், இந்த மாதிரி ஒரு படம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி பெரிய பெரிய படங்கள் எல்லாமே பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், பெரிய பெரிய ஷோஸ்லாம் போயிட்டுருக்காங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் எங்கள் ஹோல் டீமும் உங்களை மட்டும் நம்பி, உங்களை மட்டுமே நம்பி இங்கே வந்து நிற்கிறோம். கண்டிப்பாக நல்ல கண்டென்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பெருசாக கொண்டு போவீங்க. ப்ரீவியில் கிளாப் கிடச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களோட இந்த அப்ரிஷியேஷனோட ஸ்க்ரீன் பாருங்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு புது முயற்சியாக இந்த படத்தை தயாரிச்சிருக்கோம். இதுக்கு முழுக்க முழுக்க கமர்ஷியலாக எடுத்திருக்கோம். எல்லாருமே இதில் நல்லா கோஆப்ரேட்டிவாக பண்ணாங்க. ஹீரோஸ், ஹீரோயின், டேரக்டரு, நம்ம டீம் எல்லாருமே நல்லா சப்போர்ட்டு. ஃபைட் மாஸ்டர் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஃபைட் சீன்ஸ் எல்லாமே நல்லா. அதனால் எல்லோரும் நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணி நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் அடுத்தடுத்து படங்கள் எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுங்க. ரொம்ப நன்றி.
பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் நான் தான். ஜோன் செல்லமாக கூப்பிட்றாங்க, சுரேஷ்குமார் சுந்தரம் படத்தில் பேர் போட்டிருக்காங்க. டீமாக சேர்ந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கான எஃபர்ட் போட்டிருக்கோம். படம் நல்லா வந்திருக்கு. ப்ரெஷ் ஷோவில் நிறையா கிளாப்ஸ் கேட்டோம், ரொம்ப ஹாப்பி. ஸோ படத்தை தேட்டரில் மக்கள் வந்து பார்க்கறதுக்கு உங்களோட ரிவ்யூஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
வணக்கம், ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா பேசுகிறேன்.
பறக்க விட்றாதீங்க மைக்கை.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சாமானியன், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பகாசுரன், அதுக்கு அடுத்த ஒரு ஆக்ஷன் படம்னா இதுதான் தரப்படை தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரஜன் சார் இது என்னோட அஞ்சாவது படம் நான் ஒரு பண்ணுறது. அபி சாருக்கு வந்து இது மூணாவது படம், ஜீவா சாருக்கு ஃபஸ்ட்டு படம் இது.
அதான் எனக்கு ஃபைட்டே கொடுக்கல.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் வந்து இது இந்த டெடிகேட் ஃபுல்லாகவே என்னோட இயக்குனர் ராம் பிரபா சார் தான் சேரும். ஏன்னு கேட்டிங்கன்னா லைவாக ஃபைட் எடுக்கணும் மாஸ்டர், ஆனால் ரோப்பு கிடையாதுன்னார். எந்த ஃபைட்டுமே ரோப்பே கிடையாது, எல்லாமே மேனுவலாக பண்ண ஃபாலிங் எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்தில் ஃபைட்டர்ஸுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மேலும் மேலும் இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க, இந்த படத்தை ஃபைட்டு நல்லா பண்ணதுக்கு காரணம் பிரஜன் சாரும் அபி சாரும் தான். ஏன்னா நல்லா பண்ணலன்னா அது வேறு மாதிரி இருக்கும், நல்லா பண்ணக்கூடியவங்க பண்ணும் போது தான் அதோட ஃபைட்டோட எஃபெக்ட் நல்லாவே இருக்கும்.
ஜீவா அண்ணா பண்ண மாட்டாரா?
இதுக்கு ஜீவன் கேமரா ஒளிப்பதிவாளர், நான் பிரஜன் சாரையும் அபி சாரையும் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேர் தான்.
இல்லை இல்லை, அவர் நல்லா பண்ணதுக்கு காரணம் அவங்க ரெண்டு பேரும்.
நான் என்ன யோசனை பண்ணி வச்சிருந்தாலும் அதை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்.
அதுலேருந்தே தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.
சார் ஜீவண்ணனுக்கு தான் ஃபைட்டு இல்லை, அடுத்த படம் அவருக்கு ஆக்ஷன் ஒரு படம் பண்ணுவேன். இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட்டுக்கு ஃபுல்லாகவே மொத்தம் எண்பது ஃபைட்டரை யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் மட்டும்தான். அதிகமான ஃபைட்டர்ஸ் இதில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு முக்கிய இன்னொரு காரணம் ப்ரொடியூசர். அவர் பொருளாதாரம் நம்ம வந்து கேமரா எனக்கு மூணு கேமரா வேணும் சார்ன்னு கொடுத்தார். அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று, இது ஒளிப்பதிவாளர் ஜோவை நான் கண்டிப்பாக சொல்லணும். என்னோட ஸ்பீடுக்கு அவர் ஈக்குவலான ஒரு கேமராமேன். நான் பா இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணதில் பெரிய இது ஒர்க் பண்ண வில்லன் வில்லன் சார் மோ மோகனா அவங்க எல்லாருமே இந்த படம் வெற்றி அடையணும். உங்களுக்கு உங்களோட கையில் தான் இருக்குது, நீங்கள் எடுத்துன்னு போய் சேர்க்கணும்னு நெஞ்சார்ந்த நன்றி வந்து.
First of all, thanks to media. I'm Mohana Siddhi. This is my first Tamil movie. I had a wonderful working experience with this team. Prajin Garu, Vijay Vishwa, Jiva, Danya, everyone, thank you so much. And I'm feeling very happy to be part of this film. I'll be very thankful to director sir, Ram Prabha sir, Vel sir, producer sir. Thank you so much everyone. And I hope you'll watch the movie. Don't miss to watch. Thank you.
Media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ்ஸு, மீடியா, நியூஸ் எல்லாருக்குமே ரொம்ப வணக்கம். எங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு படத்தை எடுத்திருக்கோம் ஒரு பட்ஜெட்டில். உங்களை மாதிரி எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க வைக்க முடியும். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வேணும். எனக்கு இதில் நான் இதில் வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். என் பேர் கங்கேஷ் சார். வந்து வேல்முருகன் சார் எனக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப thanks. அப்புறம் ராம் பிரபா டைரக்டர் சார், அவரு எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணி என்னோடய ரோல் நல்லா பண்ண வச்சுருக்காரு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லன் கேரக்டர். அதனால் எல்லாருமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். உங்களோட நல்ல ரிவ்யூஸ் தான் இந்த படத்தை வந்து மேலும் மேலும் நல்ல தியேட்டர்ஸ்க்கும் ஆடியன்ஸ்க்கும் கொண்டு வரும். ஆடியன்ஸ் எல்லாருமே உள்ளே வர்றதுக்கு உங்களோட ரிவ்யூஸ் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, thanks.
Hello everybody, media persons எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அதே மாதிரி நல்ல ரிவ்யூஸ் எழுதி மக்களை வந்து கொண்டு இந்த படத்தை வந்து பார்க்க வைங்க. And thank you so much director sir and producer sir for this opportunity. And Jeeva sir மாதிரி ஒரு ஆக்டர், கோ ஆக்டரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. And thank you all, please support.
சொல்லவே மாட்டீங்களே.
ஏப்ரல் நாலாம் தேதி ரிலீஸ்.
சொல்லணும்ல, தேட்டரில் வந்து பாருங்க, தேட்டரில் வந்து பாருங்க, எப்படி பார்ப்பாங்க?
வர்ற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் நாலாம் தேதி, ஓகேங்களா, படம் ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி இருபது தேட்டரில் போடுறோம். அப்புறம் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் பதினொன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணுறோம்.
ஓ, இவரு
போலீஸ்னு ஒன்று இருக்கிற கண்ணையே காட்டுறது சார்.
யார் சார்?
போலீஸ் தான் சுட்டமே.
அதான் மூணு பேரை காட்டணும்.
இந்த சிட்டியில் போலீஸே இல்லை.
மூணு காட்டலை. அதை பற்றி என்ன தெரியாது
One of the police
எல்லாம் மஃப்டிலே இருந்தாங்க sir.
நமக்கு.
crime, one of the police crime தான்.
இல்லை இல்லை என்ன இப்போ பெரிய படம், இப்போ பெரிய படங்களுக்கும் இதே மாதிரி தான் கேங்ஸ்டர்ஸ்னு பண்ணுறாங்க.
யூனிஃபார்மோட காட்டுறது ஸ்மக்லர்ஸை ட்ராக் பண்ணும்போது மஃப்டியில் தான்.
கன்னு ரத்தம் தெரிக்கிறது. நீங்களும் அதே தான் வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக.
என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அடுத்தவருடைய பொருள் வந்து நம்ம கையில் இருக்காது.
ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் அதே கண்ணை எடுத்துருவாங்க.
நம்ம என்னதான் கஷ்டப்பட்டு இன்னொரு
ஏன்னா கூலி கூலியை உள்ளே போட்டுக்கிறீங்க.
யாரு இவரா?
பெரிய படத்துக்கு அதே ஆர்ட் டிபார்ட்மெண்ட் தான், சின்ன படத்துக்கு அதே ஆர்ட்.
அவர் அவரு ஜீவா அண்ணனுக்கு வந்து பாம்பே இதெல்லாம் கொடுத்துட்டீங்க, பாஷா மாதிரி, அரிசி சிங் பில்லா மாதிரி.
ஓகே.
என்ன அவரை எடுத்தா மட்டும் ரஜினியை இது பண்ணி வச்சிருக்கீங்களா ஃபுல்லாவே?
அது அவர்கிட்ட இருந்து மாறுமானது. நம்ம எவ்வளோதான் அவரை சொன்னாலும் அவர் அந்த பாயிண்ட் ஆஃப்ல தான் இருக்கார். அது ஒன்றுமே
ஏன் நான் சாதாரணமாக சட்டை போட்டாலே அப்படி தான் இருப்பேன். எனக்கு கோட்டு போட்டு கண்ணாடி போட்டு ரெண்டு ரெண்டு டைலாக் கொடுத்தா அது எப்படி
மைக்கில் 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 மைக்கில்
ஆ உண்மைதான்.
ஆ
நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் அது மேனரிசமும் அதுவும் மாறவே மாறாது.
அது கூடவே பிறந்தது வேற.
வேறு என்ன பண்ண முடியும்?
சின்ன படங்கள் தேட்டர் கொடுக்குறாங்களா நம்ம?
கொடுக்குறாங்க சார், கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
ஏன்னா இப்போ பெரிய பிரச்சனையே அதான். இப்போ பெரிய படம் வந்துச்சுன்னா உங்களை ஸ்டாப் பண்ணிடுறாங்க.
இப்போ இது நாங்கள் வந்து ஓன் ரிலீஸ் தான் பண்ணுறோம். ஓன் ரிலீஸ் தான் பண்ணுறோம்.
இப்போ இதில் நிறைய ஹீரோயின்ஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ பிரஜன் சார், அப்புறம் விஜய் விஸ்வா, அப்புறம் லொல்லு சோகா ஜீவாண்ணன், மூணு பேரும் கேட்குறேன். இப்போது சின்ன திரையில் ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, அதை பார்த்துருப்பீங்க, நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இதில் நிறைய ஹீரோயின்ஸ் இருக்காங்க.
ம் ம்
சின்ன திரையிலே இந்த அளவுக்கு இருக்குன்னா பெரிய திரைக்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை நம்ம இது இது பற்றி கண்ணா இது பற்றி பேசுவோம்.
ஏன் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு?
இல்லை, அது உண்மைதான். நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
இல்லைண்ணா, இதுல ஹீரோயின்ஸ் நிறைய இருக்காங்கல்ல, இல்லை கிளாமர் டான்ஸ்லாம் வருது.
ஓகே. ஆ சொல்கிறது உண்மைதான்.
ஸோ இது ஒரு ஹீரோ ஏற்கனவே ஒரு சின்ன திரையில இவ்வளோ அளவுக்கு ஒரு ஆடிஷன் சொல்லிட்டு இப்படி இது பண்ணியிருக்காங்க.
சரி, ஓகே.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா சினிமா துறையில?
அப்படிலாம் சொல்லவே முடியாது.
இல்லை இல்லை, ஆனால்
எல்லாத்துலேயும் அப்படி கிடையாதுல்ல.
நீ நீங்களும் சின்ன திரையில தானே வந்திருக்கீங்க.
எல்லா இடத்துலையும் ஆமாம்.
ஸோ அந்த இடத்துல கஷ்டப்பட்டு தானே வந்திருக்கீங்க. இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சு? ஏன் ஏன்னா சின்ன திரையிலும் சரி பெரிய திரையிலையும் இதுக்கான ஆப்போசிட் யாருமே எதுவுமே சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை கண்ணா, இப்போ சம்மந்த சம்மந்தப்பட்டவங்களே இது அவங்க
யாருமே இதை வந்து கண்டனம் தெரிவிக்கல. ஒரே ஒரு பெண் இயக்குனர் மட்டும்தான், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்க பொண்ணு தான் கண்டனம் தெரிவித்து ட்விட்டரில் போட்டிருந்தாங்க.
one second one second wait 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 யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்களே இது தான் இல்லைன்னு சொல்லும்போது அதை பற்றி நம்ம பேசுறது அநாகரிகம்.
இல்லை, என்னன்னா ஒரு விஷயம் தான். நான் இன்றைக்கி தான் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டப்போ இன்றைக்கி ஒரு ஒரு யூடியூப் வந்து எனக்கு அந்த கேள்வி கேட்டாங்க. கேட்டப்போ எனக்கு வந்து கங்கேஷ் ப்ரோ தான் அந்த விஷயத்த சொன்னாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் நடந்தது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இது வந்து இது இல்லை மறுத்து அவங்க இல்லை அவங்க மறுத்துறாங்க.
இல்லை இல்லை அவங்க மறுத்திருக்காங்க.
இது அவங்க ஆமா அப்படி ஒரு விஷயம் சொன்னால் மட்டுமே தான் அது எங்களுக்கு பேச ரைட்ஸ். நீங்கள் ஜென்ரலாக கேட்டிங்கன்னா சினிமாவில் மட்டும் கிடையாது, எங்கே நடக்கல, டாக்டர்ஸில் நடக்குதா, போலீஸில் நடக்குது, எல்லாரும் நடக்குது. ஆனால் அது ஓரமாக ஒரு துணுக்கு செய்தியாக தான் இருக்குது. சினிமாவில் பண்ணும்போது பெருசாக வருது. நானும் சின்னதுல தான் வந்துட்டோம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் ஒவ்வொரு விஷயம் நடக்க தான் செய்யும். ஆனால் அவங்க எங்களுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், இந்த இதுக்கு பதில் நம்ம சொல்லலாம். ஏன்னா தேவையில்லாமல் நம்ம அவங்களுக்கு ஒரு லீடை கொடுத்து இது ஒரு டேகாக போட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு ஒரு பொண்ணாக இருக்குமோ அவங்கள வலிச்சு போடுறதுல அது அர்த்தம் இல்லை. அதுதான் தப்பு. ஆன்சர் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லா இடத்துலையும் நடக்குது. ஆக்சுவலாக ஃபேக் ஆடிஷன்ஸ் நடக்குது.
இது இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நடக்கும்போது பெரிய திரையில நயன்தாரெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க.
ஆ ம்
அப்போ யாரும் சப்போர்ட் பண்ணல. ஆனால் இப்போ என்ன சொல்றீங்கன்னா அவங்க போடலை, அவங்க பற்றி பேசலை, இது எங்கே நடக்கலைன்னு கேட்குறீங்க.
இது எங்கே நடக்கல இல்லை ப்ரோ, எல்லா இடத்துலையும் நடக்குது. சினிமா நடந்துட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு.
நடக்குது. சினிமா துறையில் நடக்கும்போது பெருசாக இருக்கும்போது சினிமா துறை தானே கேள்வி கேட்க முடியும்.
கண்டிப்பாக சினிமா துறையில் நம்ம மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக சம்மந்தப்பட்ட ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கு, இயக்குனர் சங்கம் இருக்குது, பீக் ஹீரோஸ் இருக்குது, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி யாரோ ஒரு ஆள் கேட்கணுன்றதை நான் சொல்ல வரல. இப்போ நாங்கள் பேசலாம். இது படத்தோட ப்ரெஷோவாக இருக்கிற பட்சத்தில் நம்ம ரிலீஸுக்கு வரோம், நோக்கி வரோம். இது ஒரு தனிப்பட்ட இன்டர்வியூவாக நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அந்த பொண்ணை பற்றி நானும் தகவல் சொல்கிறேன், தப்பே கிடையாது.
நாலாம் தேதி உங்கள் படம் ரிலீஸு, ஏழாம் தேதி தலை படம் ரிலீஸ்.
ம் சரி, பத்தாம் தேதி தானே?
அதுக்கு கரெக்டாக எல்லாத்தையும்
இப்போ எப்படி உங்கள் படம் தேட்டரில் நிற்கும் சொல்கிறீங்களா, கேட்குறீங்களா?
ஆ ஏன்னா நீங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு விஜய் விஸ்வா, நீங்கள் ஜீவான் எல்லாருமே கஷ்டப்பட்டு ஏறி வந்துட்டே இருக்கோம்.
எல்லாருமே, ஆமாம் எல்லாருமே.
மேலேருந்து ஒரு பெரிய ஹீரோ வந்தாங்கன்னா எல்லா படத்தையும் லாக் பண்ணுறாங்க. ஏன் விடாமுயற்சி வரும்போது எல்லா தேட்டருமே லாக்.
இல்லை, நான் ஆக்சுவலாக விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும் எங்கள் படத்தை விடலாம் தான் பிளானில் இருந்தோம். பட் என்ன என்னன்னா இருபத்தெட்டாந்தேதி விட்டுருக்கலாம், ஆக்சுவலி விட்டுருக்கலாம், நான் தப்பு சொல்லலை. ஒரு ஒருவேளை அந்த படம் ஓவர் ஃப்ளோவில் எங்களுக்கு கவுண்ட் வந்திருக்கும். இப்போ குட் பேட் அக்லி வருது, அந்த படம் தாறுமாறாக ஆகுது. நானே தலை ஃபேன் தான், ஒரே ஸ்கூலில் தான் படிச்சிருக்கோம், எல்லாம் கரெக்டு தான், அவர் சூப்பர் சீனியர் தான். ஆனால் தப்பே கிடையாது. இப்படியே பயந்து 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 போனால் நாங்கள் கண்டிப்பாக வரவே முடியாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய படம் கொண்டு வரணும், அந்த படமும் நல்லா ஓடட்டும், எங்களை மாதிரி சின்ன படமும் நல்லபடியாக வரணும், ஓடணுன்றது. அதுக்குன்னு வந்து கம்ப்ளீட்டாக யார் யார் எது மிக்சரு கம்ப்ளீட்டாக மிதித்து காலி பண்ணிடவே முடியாது. எங்களுக்குன்னு ஏதோ ஒரு தேட்டர் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? மூணு ஷோவில் ரெண்டு ஷோ ஒரு ஷோ கொடுப்பாங்க இல்லையா? அந்த ஒரு ஷோ கண்டிப்பாக நாங்கள் எப்படி பதினெட்டு இருபது வரைக்கும் நிப்பாட்டுவோன்றதை எங்களை ரிலீஸ் பண்ணுறவங்ககிட்ட கொடுத்துருக்கோம். அதான் ஓகே தான், அந்த படம் நல்லா ஓடட்டும், பிளாக் பஸ்டர் ஆகட்டும், எங்கள் படமும் ஓடட்டும்.
இப்போ இருக்கிற ஆடியன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க நம்மளோட.
அப்படிதான் ஆமாம், கண்டென்ட் நல்லா இருக்கா வருவாங்க.
சின்ன படமோ பெரிய படமோ கண்டென்ட் நல்லா இருக்கும்.
டைரக்ட்
அந்த வாரம் வர படத்தில் எந்த கண்டென்ட் நல்லா இருக்கும்.
டைரக்டர் சார், விஸ்வா டூயட் சாங்கில் ரொமான்ஸ் வேறு லெவலுக்கு போயிட்டாரு.
ம் சார்.
நீங்களே சொன்னீங்களே, இல்லை அவராக செஞ்சுக்கிட்டாரு?
ஆமாம், அவர் அவர்
இது நீங்களா கேட்குறீங்களா அவரா கேட்குறீங்களா?
அவன் கேட்கல.
தானாக எதுவும் யோசிக்கல, நம்ம சொன்னதை அவர் செஞ்சார்.
இல்லை, இதுக்கு முன்னாடி அவர் இது மாதிரி எந்த படத்துலையும் நடிச்சதில்லை, எந்த படத்துலையும் பண்ணதில்லை.
நீ பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை.
நான் சொன்னதை அவர் செஞ்சார். அவர்
ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாரு, நாற்பது சிகரெட்டா நாற்பது கிஸ்ஸானு. நான் நாற்பது சிகரெட் தான் எடுத்தேன், பட் கிஸ்ஸை இன்க்ளூட் பண்ணிட்டாரு.
ஆக்சுவலி படமே சென்சாரில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் கட்டு இல்லைன்னா இன்னும் நிறைய சீக்வன்ஸ் வச்சுருந்தோம், அது எடுத்துட்டாங்க.
இங்கே கன்னு கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு.
ஹீரோயின் வேறு ரீடேக் கேட்டாங்க.
என்ன சார்
இங்கே கன்னு கலாச்சாரம் அதிகமாகிடுச்சுன்றீங்களா?
இருக்குதா?
தமிழ்நாட்டில் இப்போ கன்னு கலாச்சாரம் இந்த போதை கலாச்சாரம் தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம், இப்போ எங்கே பார்த்தாலும் அதானே போதையாக இருக்குது, கன்று தானே இப்போ அதிகமாக இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ ஓப்பனாக சொல்லலாம், இதில் வேண்டாம், ஏன்னா அது ஸ்டேட் டு ஸ்டேட்டு ப்ராப்ளம் வர வேண்டாம்.
சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம்.
இல்லை சொல்லலாம், கண்டென்ட் சொல்லலாம். அப்படியே நம்ம டைட்டில் போடுவாங்க சார், நீங்கள் சொல்றீங்கல்ல,
நம்ம நாம் நிறைய நான் இருக்கிற ஏரியா வந்து எண்ணூர், எண்ணூர் காசிமேடு ராயபுரம் தாண்டி தான் வரும். நிறைய கேள்விப்படுறோம், நிறைய பத்திரிக்கை பார்க்குறோம், இந்த இதில் சோசியல் மீடியாவில் நிறைய பார்க்குறோம். ஓகேங்களா? அதனால் எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, சரி நம்ம நல்ல கதாபாத்திரத்தை உருவாக்கி சாகடிக்கக்கூடாது. இது ஒரு இது வந்து அடுத்த பொருளுக்கு யார் ஆசைப்பட்டாலும் அந்த பொருள் கடைசியாக யார்கிட்ட போய் சேருமோ அதான் சேரும். அதுக்காக என்ன எவ்வளோ கஷ்டம். இந்த இப்போ கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியாக டூப்ளிகேட் தான் வந்து போயிட்டு.
நமக்கே தெரியாது.
இந்த ஒரு கான்செப்ட் தான் எடுத்தேன். இன்னொருத்தர் பொருளுக்கு நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தாலும் அது அவங்களே போய் சேர்ந்துடும்.
இல்லை, இது இன்னொன்று, இந்த படத்தை வந்து ஃபினான்ஸை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி இப்போ ஒருத்தர் வந்து உள்ளே இருக்கார், இதே மேட்ரு தான்.
ம்
உங்களுக்கு ஃபினான்ஸு எண்ணூறு வேறு சொல்லிட்டீங்க.
ஆ
மங்களம் ஃபைனான்ஸ்னு ஒன்று உருவானது அங்கேருந்து தான்.
ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஸோ அதை வச்சு இது இப்போ மீன் பண்ணி எடுத்தீங்களா?
அதை வச்சு இல்லை, பாண்டிச்சேரியில் நடந்தது.
இல்லை, இங்கே நடந்திருக்கு.
இல்லை இல்லை இருங்க நான் சொல்கிறேன்.
இங்கே ஒரு சேட்டலைட் சேனலுடைய ஓனரை பிடிச்சி உள்ள வச்சுருக்காங்க.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றில் ரொம்ப நெருங்கின சர்க்கிள் தான் அது. அதனால் எனக்கு அந்த டீட்டெயிலாம் தெரியும். எப்படி ஆரம்பிப்பாங்க, எத்தனை மாதம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் எப்படி லாக் பண்ணுவாங்க, இதனுடைய ஓனர் எங்கே இருக்கார், ஓகேங்களா. இந்த படத்தை ஆரம்பித்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் முடிக்கிறதுலேயே இதே சன் நியூஸில் நாலு சம்பவம் நடக்கும். இரநூறு கோடி ஏமாற்றினாங்க, நானூறு கோடி ஏமாற்றினாங்க, அறுநூறு கோடி ஏமாற்றினாங்க. இப்போ சமீபத்தில் கடைசியாக ஆருத்ரா கூட கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இவங்களெல்லாம் பார்த்து யோசிக்கல. இது வழக்கமாக ஒன்றா இருக்குதா, எல்லாம் பணத்தை போடுறாங்க, ஏமாறுறாங்க, மறுபடியும் பணத்தை போடுறாங்க, ஏமாறுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஏமாந்தாலும் திரும்ப திரும்ப போட்டுக்கலாம், சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவன் அந்த அந்த அளவுக்கு அவங்க என்ன சொல்ற தெளிவாயிட்டாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துடும் அப்படின்னு.
வாழ்த்துக்கள்.